Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டில் உலகத்தில் முதல் 10 சக்தி வாய்ந்த இராணுவங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 10வது இடத்துல வந்து இத்தாலி இருக்குங்க. GFBயின் முதல் 10 சக்தி வாய்ந்த நாடுகளின் பட்டியலில் கடைசியாக உள்ளது இத்தாலி. அதன் வான்வழி டேங்கர் விமான கடற்படை, கணிசமான மொத்த ஹெலிகாப்டர் வலிமை, ஈர்க்கக்கூடிய தாக்குதல் விமான திறன்கள் மற்றும் பல விமான தாங்கி போர்க்கப்பல்களை வைத்திருப்பது போன்ற பகுதிகளில் சிறந்து விளங்குகிறது அப்படின்னு சொல்றாங்கங்க. இத்தாலியில் 58 தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் உட்பட 404 ஹெலிகாப்டர்கள் இருக்காங்க. பாகிஸ்தான். பாகிஸ்தான் உலகின் மிக சக்தி வாய்ந்த நாடுகளில் 9வது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. மனித வளம், விமான சக்தி, நில ஆற்றல் மற்றும் கடற்படை திறன் போன்ற பகுதிகளில் ஈர்க்கக்கூடிய பலம் கொண்டது பாகிஸ்தான் அப்படின்னு சொல்றாங்கங்க. துருக்கி. துருக்கி ராணுவம் 8வது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. சுமார் 8,83,900 ராணுவ வீரர்களை கொண்ட பலம் பொருந்திய இராணுவமாகத்தான் துருக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. ஜப்பான். ஜப்பான் அதன் மூலோபாய கடல்சார் நன்மைகளை வெளிப்படுத்தி முதல் 10 சக்தி வாய்ந்த நாடுகளில் முக்கிய துறைமுகங்களுடன் சிறந்து விளங்குகிறது அப்படின்னு சொல்றாங்கங்க. யுனைடெட் கிங்டம். யுனைடெட் கிங்டம் அதன் மனித வளம், விமான சக்தி, தளவாட திறன் மற்றும் நிதி ஆதாரங்களுடன் உலகின் முதல் 10 இராணுவங்களில் 6வது பலம் பொருந்திய இராணுவமாக உயர்ந்து நிற்கிறது அப்படின்னு சொல்றாங்கங்க. இங்கிலாந்தின் வலுவான வான்வழி டேங்கர் விமான கடற்படை மற்றும் கிடைக்கக்கூடிய துறைமுகங்கள் குறிப்பிடத்தக்க நன்மைகள் அப்படின்னு சொல்றாங்கங்க. தென்கொரியா. தென்கொரியா தனது விமானப்படை, கடற்படை, கவசப்போர் வாகனங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களின் சொத்துக்களின் வலிமையை கொண்டு 5வது சக்தி வாய்ந்த இராணுவமாக திகழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்முடைய India. இந்தியாவின் பெரிய மக்கள் தொகை, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் நவீன மயமாக்கலில் அதிகரித்து வரும் கவனம் மற்றும் திறமையான உள்நாட்டு இராணுவ தொழில்துறை வளாகம் ஆகியவை உலகின் முதல் 5 வலிமையான இராணுவங்களில் ஒன்றாக ஆக்குகின்றன அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்தியாவிடம் மொத்தம் 2210 விமானங்கள், 4614 டாங்கிகள் மற்றும் கடற்படை படைகளின் அடிப்படையில் 295 சொத்துக்களும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா China. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவங்களின் 3வது இடத்தில் உள்ள China குறிப்பிடத்தக்க மனித வளத்துடன் குறிப்பிடத்தக்க பொருளாதார வளத்தையும் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. ரஷ்யா கிட்டத்தட்ட 90 லட்சம் வலிமையான இராணுவ படை வீரர்களை கொண்டு உலகிலேயே 2வது வலிமையான இராணுவமாக தான் ரஷ்யா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மைதான். அடுத்தபடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. இறுதியாக அமெரிக்கா முதலாவது இடத்துல இருக்கிற இராணுவமும் அமெரிக்கா தான். உலகின் முதல் 10 இராணுவங்களின் அமெரிக்கா முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமான பொருள், நிதி மற்றும் வள வகைகளில் நாட்டின் தலைமை பிரசனத்திற்கு இந்த மேலாதிக்க நிலைக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்கங்க.